நான் ரெண்டு பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணும்போது எந்த பொண்ணு வீட்டுக்காரையும் பத்து பைசா கேட்கல.
பா.
ஏன் கேட்கலன்னா, இன்னைக்கு நம்ம பிள்ளைக்கு ஒரு பொண்ணு கட்டுறோம்.
ஆமா.
இது பெரியவங்க செய்யற தவறு, பிள்ளைங்க செய்யற தவறு இல்லை.
ம். ம்.
இது தாய் தகப்பன் செய்யற தவறு. இது இதை திருத்திக்கணும்.
ம். ம்.
இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போற உன் பிள்ளைக்கு,
ம்.
உன் பிள்ளைக்கு பொண்ணு பார்த்தா பொண்ணு நல்ல பொண்ணா, நல்ல குணமுள்ள பொண்ணா, அதை பார்த்து கட்டணும்.
கரெக்டு. ம்.
அதை பார்க்கறது இல்லை. எத்தனை சவரம் போடுவ, கார் வாங்கி கொடுப்பியா, நூறு சவரம் போட்டா உனக்கு கால் சவரம் கொடுப்பாங்களா சொல்லு? கொடுக்கறதே இல்லை. இதெல்லாம் போட்ட உடனே பொண்ணு சொல்லுது, கல்யாணம் ஆன உடனே, ஏதோ புள்ள பெற்றது நீ தானே, நீ தானே கல்யாணம் பண்ணோம், இன்னொருத்தனை போய் கல்யாணம் பண்ணா அவனுக்கு பிறந்தது இந்த புள்ள.
ம். ம்.
இதை யோசிக்க வேணாவா? யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா பொண்ணு வீட்டுக்காரன் பண்ணணும், பண்ணிட்டு அவன் பிச்சை எடுத்துக்கின்னு போகணும்.
அதான்.
பொண்ணு வீட்டுக்காரனா இருந்தாலும் புள்ள வீட்டுக்காரனா இருந்தாலும் மனுஷன், உனக்கு உன் பிள்ளைக்கு நல்ல பொண்ணு வேணும், உன் பொண்ணுக்கு நல்ல புருஷன் வேணும்.
ம். உண்மை.
இதை பார்க்கணுமே தவிர இதை பார்க்காத வியாபாரம் பண்ற மாதிரி பண்றான். இது கல்யாணம் இல்லைம்மா, இதுக்கு பேரு பிசினஸ்.
பிஸ்னஸ்.
கல்யாணம்ன்றது ரெண்டு மனம் ஒத்து பண்றது. பொண்ணு வீட்டுக்காரன் புள்ள வீட்டுக்காரன், உன் கஷ்டம் எனக்கு, என் கஷ்டம் உனக்குன்னு யோசித்து பண்றானே, அது கல்யாணம்.
உண்மை.
இந்த ஆடம்பரம் பண்றது வியாபாரம்.
உண்மை உண்மை.
அதனால துன்பங்கள் அவங்களுக்கு தான் வரும். வசதிக்கிறவன் தப்பிச்சுப்பான், ஏழ்மையில இருக்கிறவன் என்ன ஆவான்? தூக்கு போட்டும் சாவான்.
நடக்குது.
அப்ப அந்த பாவம் யாருக்கு வரும்? உனக்கு தானே வரும்.
உண்மை உண்மை.
இதெல்லாம் யோசித்து நடக்கணுமா? இன்னொருத்தர் அதை சொல்றேனே, நல்ல கடவுள் வழிபாட்டுல போறவன் இன்னொருத்தனை துன்புறுத்த மாட்டான் எப்பவுமே.
ம்.
அவன் துன்பப்பட இவன் விரும்ப மாட்டான். கடவுள் வழிபாடு இல்லாம வேஷம் கட்டிக்கணும், யார் துன்பப்பட்டாலும் பரவாயில்ல, நான் சுகமா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் செய்வான் அந்த வேலை. அது மாதிரி செய்யக்கூடாது. நான் அதை விரும்புறது. ஒருத்தனுக்கு பத்து ரூபாய் தரேன்னா கொடுத்துடணும். பத்து ரூபா தரேன்னு பத்து நாளைக்கு ஏமாற்றக்கூடாது.
சரி.
இப்போ நம்ம பில்டிங் வேலை செய்கிறாங்க.
ம்.
இந்த இப்போ உங்ககிட்ட பேசின்னு போய் ரெண்டு லட்ச ரூபா கையில் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
ஏன் அவன் வேலை செய்து பசியோடு போகக்கூடாது, வயிறு எரிஞ்சு போகக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பள்ளிகளில் ஒரு மாணவன் நூறு மாணவன் இருக்கிறான், ஐம்பது மாணவன் நல்லா படிக்கிறான், தானாகவே படிக்கிறான், யாரும் சொல்லிக்கொள்ள டீச்சரோ வாத்தியாரோ என்ன சொன்னாங்களோ அதை பார்த்து படிக்கிறான்.
ம். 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 சரி. சரி. ஆ.
ஐம்பது மாணவருக்கு படிப்பு வரல.
சரி.
அப்போ அந்த டீச்சரோ வாத்தியாரோ என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை கூப்பிட்டு ஒரு அடி அடித்தா பயந்து படிப்பான் அப்படின்றதுக்காக அடிக்கிறாங்க.
ம்.
உடனே இந்த பெத்தவங்க என்ன பண்ணிடுறாங்க, என் பிள்ளைய எப்படி அடிக்கலாம்னு ஸ்கூலாண்டு போயிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இதனால டீச்சர் வாத்தியார்லாம் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது படிச்சா நமக்கு என்ன, படிக்கலைன்னா நமக்கு என்ன, நம்ம ஏன் ஊர்ல கெட்ட பேர் எடுத்து கேட்கறதே கிட்ட வந்தியா அர்த்தம் போய் நேர் வீட்டுக்கு.
ம் ம் ம்.
அப்புறம் ஆசிரியர் சரியா சொல்லிக் கொடுக்கலன்னு எப்படி சொல்ல முடியும்? முன்காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஸ்கூல்ல எட்டன் போய் பையனை சேர்க்கும் போது சொல்லுவாங்க, சாமி கண்ணு ரெண்டு விட்டுடுங்க, உரிச்சிடுங்க. அப்படி இருக்கும்போது படிப்பு நல்லா வந்தது. வாத்தியார்னா ஒரு பயம் இருந்தது, ஆசிரியர்னா ஒரு பயம் இருக்கணும், குருனா ஒரு பயம் இருக்கணும், தாய் தப்பன்னா ஒரு பயம் இருக்கணும்.
ம் ம் ம்.
இதையெல்லாம் இருந்தால் அந்த மாணவர்கள் சரியா படிப்பாங்க. இதெல்லாம் இல்லாத அளவு தாய் தப்பனை இப்ப ஆக்கிடுறாங்க. என் புள்ளைய நீ எப்படி அடிக்கலாம், ஏன் ஸ்கூல்ல போட்டா வீட்லயே வச்சு சொல்லிக் கொடு.
இதெல்லாம் தவறான இதுமா. அவனுக்கு தொழில் அது. நல்லா படிக்கிறவனெல்லாம் கூப்பிட்டு அடிக்க மாட்டான். ஸ்கூல்ல இருக்கிற பத்து பேரையும் அடிக்க மாட்டான்.
கரெக்ட்.
யார் படிக்கலையோ அவனை கண்டிப்பான். அது அவன் தொழில். நீ அதுக்கு இடையூறா போகும்போது உன் புள்ள தான் மக்கா போகுமே தவிர அவனுக்கு ஒன்றும் அதனால தப்பு இல்லை, அவனுக்கு பாதிப்பு இல்லை.
ம்.
உன் புள்ள படிக்கவே படிக்காது, திட்டு சர்டிஃபிகேட் தான் வாங்கணும். தாய் தகப்பனா பயப்படணும். பயந்தால்தான் அந்த புள்ள ஒழுக்கமா வாழும்.
ம்.
பயம் இல்லாம சோசியல் வளர்த்தா அந்த புள்ள கெட்டு குட்டிச்சவரா போயிடும்.